இன்றைக்கி வீடியோவில் மீல் மேக்கரை வச்சு மட்டன் ஃப்ரை மாதிரி ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஏதாவது மீல் மேக்கரில் வச்சு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி செய்யணுன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur Multi Craft Channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் 100 கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸாக இருக்குது. இங்கே சின்ன சைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் பார்க்குறதுக்கு பெரிய சைஸ் தான் நல்லா ஒரு ஸ்ட்ரக்சரோடு இருக்கும். இப்போ இது கூட நல்லா சூடாக இருக்க தண்ணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இது ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பக்கம் வச்சிடலாம். இது அப்படி அடுத்தது நம்ம ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா வறுக்கணும். அதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஸ்டார் சோம்பில் பாதி, சின்னதாக வந்து மராட்டி மொக்கு, 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி. இது எல்லாத்தையும் ஒரு கடாயில் சேர்த்துட்டு ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா பொருட்களெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். வறுத்த மசாலாக்கள் எல்லாம் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஊற வச்ச மீல் மேக்கரெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு வாட்டி கழுவிக்கலாம். நார்மல் வாட்டர் ஊற்றி நல்லா இதுக்கு ஒரு வாட்டி கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம மீல் மேக்கர் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்க்குறேன். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு பாதியை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 3 சின்ன சைஸ் பச்சை மிளகாய் சேர்க்குறேன். கூடவே வந்து கொஞ்சமாக வந்து பூண்டு இஞ்சி எல்லாம் தட்டி வச்சுருக்கேன், இதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். பூண்டு இஞ்சி சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுடலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வச்சுருக்கேன், அதையும் இதை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது நல்லா தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகணும். அது வரைக்கும் நம்ம வதக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி சாஃப்ட் ஆயிடுச்சு. நம்ம ஆல்ரெடி வறுத்து ஃப்ரெஷ் மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுட்டு மசாலா பொருட்களை சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு வாட்டி இதை கலந்து விட்டுடலாம். ஒரு நிமிஷம் அந்த மசாலா பொருட்களை நல்லா இந்த எண்ணெயில் கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி கழுவி வச்ச மீல் மேக்கரை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மசாலா பொருட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் ஈவனாக வந்து நல்லா கோட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கோட்டானதும் நம்ம அதிகம் வேணாம், ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா இதை ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி இதை வேக விடலாம். இடையில நம்ம திறந்து கலந்து கொடுத்துக்கணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இடையில ஒரு 3 முறை கலந்து விட்டேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருக்கு. இந்த மசாலா நாம் சொன்ன அளவுக்கு மசாலாவில் நீங்கள் மட்டன் சிக்கன்லேயும் ட்ரை பண்ணலாம். அரை கிலோ மட்டன் அரை கிலோ சிக்கனுக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை தழை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். இந்த ஒருக்கா நல்லா கலந்து விட்டுட்டு அவ்வளோதான், பரிமாறிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, நம்மளுடைய meal maker pepper fry ready ஆயிடுச்சு. இது வந்து தயிர் சாதம், தக்காளி சாதம், ரசம் சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எல்லா வித வெரைட்டி ரைஸ்க்கும் சைட் டிஷ்ஷாக இருக்கும். பிரியாணிக்கு பக்காவான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.